ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புடவையை மாத்துற மாதிரி புருஷனை அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வனிதாவை கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறாங்க அவங்களுடைய இளைய தங்கச்சியான ஸ்ரீதேவி. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிடலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய மூன்றாவது சீசனில் ஒரு போட்டியாளராக பங்கு பெற்றவங்க தான் வனிதா. இந்த சீசன் மூலமாக தான் இவங்க வந்து மக்களிடையே பிரபலமானாங்க. ஸோ வனிதா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து இதன் மூலமாக தான் தெரிய வந்துச்சு. இதுக்கப்புறம் கடந்த ஜூன் மாதம் வந்து பீட்டர் பால் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவருடைய திருமணமே சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக பேச ஆரம்பிச்சது. இந்த சர்ச்சை ஓய்வதற்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேருக்குமே பிரேக்கப் ஆயிடுச்சு. வனிதா இதை பற்றி அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய சேனலில் வந்து போட்டாங்க. பீட்டர் பால் எடுத்துட்டோம் அப்படின்னா வனிதாவை நம்பி இப்போ நான் நடுத்தருவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்பி ஏதோ பிளாட்ஃபார்மில் தூங்கிட்டு அவருடைய வாழ்க்கையை வந்து கழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வனிதா வந்து பீட்டர் பாலை பிரிஞ்ச சோகம் எதுவுமே இல்லாமல் அவங்க வந்து பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இளைய தளபதி விஜய் அவர்களோட சந்திரலேகா நடத்த படத்தில் வந்து ஒரு ஹீரோயின் இடத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை பற்றி தான் இவங்க வந்து அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் எரிச்சலடைய தான் வைக்கிது. இருந்தாலும் வனிதா அப்படின்னாலே எல்லாருமே வெறுக்கிற அளவுக்கு வந்து இப்போ வந்து சோசியல் மீடியாவில் ஒரு பேசும் பொருளாக மாறிட்டாங்க. இப்போது முதல் முறையாக ஸ்ரீதேவி வந்து வனிதா பற்றி சில கருத்துக்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து வீட்டில் கடைக்குட்டி அப்படிங்கிறதுனால என்னை வந்து அம்மா போல் கவனிச்சுக்கிட்டது வனிதா மட்டும்தான். வனிதா மேலே அளவுக்கு அதிகமான பாசம் வந்து வச்சுருந்தேன். நான் வந்து எப்போ ஒரு படத்தில் நடித்து அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஹிட் ஆச்சோ அதுக்கப்புறம் தான் வனிதாவுடைய சுயரூபம் என்ன அப்படிங்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்னையும் பிரீத்தியும் பற்றி தப்பு தப்பாக அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அதனாலேயே எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுச்சு. இப்போ வந்து வாழ்க்கை துணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவதாக ஒருத்தர் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ அந்த வாழ்க்கையும் அவங்களுக்கு வந்து பறி போயிடுச்சு. ஸோ புடவையை மாத்துற மாதிரி அவங்க வருஷம் வருஷம் ஒரு புருஷனை மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வனிதாவை கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறாங்க. கடைசி இதுக்கு மேலேயாச்சு அவங்க வந்து ரெண்டு பெண் குழந்தைகளை வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைகளுக்காக அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸும் கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.